நாம் ஆட்சியை பிடிக்காவிட்டாலும் பலமான எதிர்க்கட்சியில் அமர்ந்து பாசிசத்தை ஒழிக்கும் அடிப்படையாக அமைந்தது பாரத் ஜோடோ யாத்ரா. அதன் வகையிலே நடைபெற்ற மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலே அருமை சகோதரர் அண்ணன் டாக்டர் அஜய்குமார் அவர்கள் தமிழகத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமைப்படுத்துவதற்காக இது போன்று பாத யாத்திரை அனைத்து மாவட்டங்களிலும் நடத்த வேண்டும், மாநில அளவில் நடத்த வேண்டும். இறுதியாக இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களையும் சகோதரி பிரியங்கா காந்தி அவர்களையும் தமிழகத்துக்கு அழைத்து வந்து பாத யாத்திரை நடத்தப்படும் என்று தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையிலே தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அண்ணன் கு செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் வடசென்னை மேற்கு மாவட்டத்திற்கு முதற்படியாக தமிழகத்திலே முதல் முறையாக வாய்ப்பளித்துட்டு நீங்கள் சிறப்பாக செய்வீர்கள், செய்து காமிங்கள் எனக்கு ஆணையிட்டார்கள். அதன்படி இன்றைய தினம் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அனைத்து நிர்வாகிகளும், சர்க்கிள் கமிட்டி தலைவர்கள், சர்க்கிள் கமிட்டி நிர்வாகிகள், மாநில செயலாளர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து கடந்த 5 நாட்களாக அரும்பாடுபட்டு இதை கஷ்டமாக எடுத்துக்கொள்ளாமல் இஷ்டமாக எடுத்துக்கொண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தை வளர்க்கறதற்காக நாங்கள் பாடுபடுவோம், ஒன்று சேருவோம் என்று ஒருமித்த குரலோடு ஜெய் காங்கிரஸ் என்ற முறையிலே இந்த நடைப்பயணம் சிறப்பான முறையிலே 12 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறோம். நமது தலைவர் பெருமக்கள் தமிழகத்தில் எழுச்சி பெறுவதற்கு இதுவே சான்றாகும் என்று கூறிக்கொண்டு தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர், எழுச்சி தலைவர் காமராஜர் ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வந்தே தீர்வேன் என்று சபதம் ஏற்று இந்த நடைப்பயணத்தை தொடங்க உத்தரவிட்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள்.
கே.வி. தங்கபாலு அவர்கள், இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தேசிய நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் திருப்பெரும்புதூரில அவருடைய தந்தை தலைவர் ராஜீவ்காந்தியுடைய நினைவாலயத்தில் பிரார்த்தனை செய்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடைபயணத்தை மேற்கொண்டார்கள். அந்த நடைபயணத்தில் அன்பை விதைப்போம், இது தேசிய ஒற்றுமை பயணம், அரசியலுக்கு அப்பாற்பட்டது என்று மக்களிடம் சென்றார்கள். அவர் எந்த பகுதியெல்லாம் நடந்தாரோ, காலால் இந்த தேசத்தை அளந்தாரோ, அங்கெல்லாம் நாம் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறோம். கன்னியாகுமரி டு காஷ்மீர் பாரத் ஜோடோ யாத்ரா, அதற்கு பிறகு பாரத் நயோ யாத்ரா என்று பொங்கல் திருநாள் என்று துவங்கி மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரை தன்னுடைய பயணத்தை முடித்தார்கள். இந்த தேசத்தை காலால் அளந்த தலைவர் மகாத்மா காந்தியடிகளுக்கு பிறகு நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி தான் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. எதற்காக நடந்தார்? இந்த தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வெறுப்பு அரசியலை விதைத்து வருகிறார்கள், வெறுப்பு சித்தாந்தத்தை விதைத்து வருகிறார்கள், சமூக விரோதி கூடாரமாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்கெல்லாம் நம்முடைய முதுபெரும் தலைவர்கள், பழம்பெரும் தலைவர்கள் மகாத்மா காந்தி முதல் ராகுல் காந்தி வரை போராடி கொண்டிருக்கிறார்களோ, இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், தேசியத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த தேசத்தில் உள்ள அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று அந்த முயற்சி எல்லாம் முறியடிக்கும் வகையில, சிதைக்கும் வகையில பாசிச சக்திகள் இன்று தமிழ்நாட்டில் புகுந்திருக்கிறார்கள். ஒருபோதும் அவர்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. யாரெல்லாம் நீதி பேசினால், நியாயம் பேசினால், மக்களுடைய கருத்தை சொன்னால் அவர்களை சிதைக்க முற்படுகிறார்கள். இப்படிப்பட்ட பாசிச சக்திகள் தமிழகத்தில் நுழைய விடாமல் வெறுப்பு அரசியலை அகற்றுவோம், அன்பை செலுத்துவோம் என்று இந்த ஒற்றுமை பயணத்தை நாம் இன்று மேற்கொண்டிருக்கிறோம். இந்த ஒற்றுமை பயணத்தின் மூலமாக சொல்லுகின்ற செய்தி எல்லாம், இந்த தேசத்தில் பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு உயிர்களும் சமமாக நடத்த வேண்டும், எல்லோருக்கும் எல்லா உரிமையும் இருக்கிறது, யாரையும் ஒதுக்கி வைக்க முடியாது என்ற தலைவருடைய தேசிய ஒற்றுமை பயணத்தை வலியுறுத்தி இந்த வடசென்னையின் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று நாம் இந்த யாத்திரையை நாம் துவங்கி இருக்கிறோம். இங்கு துவங்கி இருக்கின்ற யாத்திரை எல்லா மாவட்டங்களிலும், எல்லா வட்டாரங்களிலும், எல்லா நகரங்களிலும், எல்லா கிராமங்களிலும் இந்த அக்டோபர் 2ஆம் தேதி நடக்க இருக்கிறோம். மகாத்மா காந்தியடியுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாளை பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள், அதனுடைய முன்னோட்டமாக இன்று வடசென்னையிலே துவக்கி வைக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டை காலால் அளவுங்கள், காலால் அளந்து இந்த தேசத்திலே விடுதலை போருக்காக உயிரை நீத்த பெருந்தலைவர் அனைவருக்கும் நாம் யாத்திரையாக இதை அஞ்சலி செலுத்துவோம். இந்த யாத்திரை என்பது வருங்காலத்தில் அடுத்த தலைமுறைக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், கடந்த காலங்களிலே நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், பெருந்தலைவர்கள் எப்படியெல்லாம் இந்த நாட்டை செப்பனிடவும் மேம்படுத்தவும் பாடுபட்டார்கள் என்ற செய்தியை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அமைதியை நிலைநாட்ட வேண்டும். போதைப் பொருட்களிலிருந்து இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டும். போதைப் பொருட்களை தமிழ்நாட்டுக்கு வராமல் தடுக்க வேண்டும். அதுதான் இன்று மிகப்பெரிய சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை இரவும் பகலுமாக என்ன பணியாற்றினாலும் சில சமூக விரோதிகள் விஷத்தை விதைக்கிறார்கள், தீமையை விதைக்கிறார்கள். நாம் அனைவரும் ஒன்று சேருவோம். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லா சமூக அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து இந்த பாசிசத்தை விரட்டுவோம், போதைப் பொருட்களை தடுப்போம். தமிழ் மாநிலம் என்பது மூத்த மாநிலம், மூத்த மொழி தமிழ் மொழி. வரலாற்று ரீதியாக கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு பிறகு இந்த அகழ்வாராய்ச்சியில சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், இந்தியாவில் மட்டும் மூத்தவர்கள் நாம் இல்லை, உலகத்திலே மூத்தவர்கள் நாம் என்ற வரலாறை படைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தீப்பொறி என்பது சமத்துவத்துக்கான தீப்பொறி, நியாயத்திற்கான தீப்பொறி, தர்மத்திற்கான தீப்பொறி, நீதியை நிலைநாட்டுவதற்கான தீப்பொறி, சமூக நீதிக்கான தீப்பொறி எப்படி தமிழகத்தில் இருந்து புறப்பட்டதோ அப்படி நன்மையை விதைப்பதற்கும் ஒற்றுமையை மேம்படுத்துவதற்கும் தமிழ்நாட்டில் வடசென்னை மேற்கு மாவட்டத்தில் இருந்து புறப்படட்டும், பரவட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த நடைப்பயணத்தை, யாத்திரையை சிறப்பாக நடத்திய நம்முடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் டில்லி பாபு அவர்களுக்கும் அவரை சார்ந்த தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.